சாமியே சரணம் ஐயப்பா. குன்றத்தூர் ஸ்ரீ தொண்டை மண்டல விநாயகர் கோவில் இன்று மலர் பூஜை நடப்பதற்கால் ஐயப்பன் கோவிலில் பதினஞ்சாவது ஆண்டு மலர் பூஜை இன்று. குன்றத்தூர் ஐயப்பன் கோவில் மேலும் மேலும் வளர்ந்து வருகிறது. சபரிமலையில் எப்படி இருக்கிறதோ அதே போல் இருக்கிறது இங்கு குன்றத்தூரில். பக்தர்கள் நாளுக்கு நாள் அதிகரித்தே கொண்டிருக்கிறார்கள். ஐம்பதிற்கும் மேற்பட்டவர்கள் இருமுடி கட்டிக்கொண்டு சபரிமலை செல்கிறார்கள்.
சுவாமியே சரணம் ஐயப்பா. ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா. ரெண்டாயிரத்தி ஓராவது வருஷம் வந்து நாங்கள் வந்து இந்த ஐயப்பன் கோயிலை வந்து ஸ்தாபிதம் பண்ணி என்னுடைய குருநாதர் வந்து பன்னீர்செல்வம் குருசாமி அவர் அவர் அவருடைய ம முன்னிலையில் வந்து நாங்கள் இது மாதிரி வந்து இன்றைக்கி அதுக்கு வந்து பதினெட்டு வருஷமாக பால் குடமோ அல்லது நெய் அபிஷேகம், மலர் அபிஷேகம், தங்க அபிஷேகம், கலச அபிஷேகம், வழக்க நெய் வழக்கு பூஜை எல்லாம் எல்லாமே நாங்கள் வந்து வருஷந்தோறும் இதை வந்து சீரும் சிறப்புமாக பண்ணின்னு கொண்டு வரோம். ஆனால் இதுக்கு எல்லாம் முக்கிய காரணம் என்னுடைய குருநாதராகிய பன்னீர்செல்வம் குருசாமி தான். இதுக்கப்புறமா வந்து இந்த குழுவினர் வந்து எங்களை வழி நடத்துகிறாங்க. நல்ல மாதிரியே இப்போ வந்து முன்னாடி இருந்த இது கூட இப்போ வந்து ப பல மடங்கு வந்து அதிகமாக இருக்குது. அதிகமாக நாங்கள் வந்து ஒரு ஒரு இதுவும் நல்ல மாதிரி செய்துட்டு வரோம். இப்போ அப்படின்ற பட்சத்தில் பார்த்தா இந்த அரு ஐயப்பனுடைய அருள் பெற்று எல்லா ஐயப்பன்மாரும் நல்ல மாதிரி இருக்காங்க. நல்லா தொழிலிருந்து உடல் ரீதியாக உடல்லேருந்து குடும்ப கஷ்டத்தில் அதுலேருந்து எல்லாமே சந்தோஷமாக தான் இருக்காங்க. அதனால் வந்துட்டு வருஷந்தோறும் எங்களுடைய ஐயப்பன்மார்களும் இங்கே பால் குடம் எடுக்கும் அனைவருமே வந்து இந்த கோயிலுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்து ஐயப்பனுடைய அருள் பெறுறாங்க. அதில் வந்து நாங்கள் வந்து வருஷந்தோறும் எங் என்னுடைய குருக்கள் என்னுடைய குருநாதர், என்னுடைய குருநாதருக்கு அப்புறமா நானும் என்னுடைய அப்புறமா வந்து திங்கர் செல்வன்ற ஒரு குருநாதர் இருக்கார். அவர் வந்து கோவிலை வந்து பார்த்துக்கின்னு கோவிலில் இருக்கிறவங்களுக்கு அவரும் ஒரு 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 அங்கத்தினர். அந்த அங்கத்தினர் வந்து இருமுடி கட்டுறதோ கொள்றதோ அவர் அந்த வேலையை பார்த்து அவரும் ஒரு சீரும் சிறப்புமாக பண்ணுறார். நானும் வந்து பால் குடம் எடுக்கிறது நூற்றி எட்டு பால் குடம் எடுத்து இன்றைக்கி நூற்றி எழுபது பால் குடமாக வந்து பண்ணியிருக்கிறோம். பண்ணிவிட்டு மலர் அபிஷேகம்னு ஒருத்தர் பண்ணுறாரு. அது வழக்கு பூஜை, சங்கு பூஜை, இது மாதிரி பல விதமாக பல விதமாக பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஆனால் இந்த ஐயப்பனோட அருள் வந்து எல்லோருக்கும் நல்ல மாதிரி இருக்குது. எல்லோரும் எங்கள் ஐயப்பனுடைய அருள் பெற்று பெருவாழ்வு வாழ வேண்டும். ரெண்டாயிரத்தி ஒன்றில் ஆரம்பித்து அன்றைக்கி வந்து பத்து கூட ஆரம்பித்தோம். ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி மூணு வருஷம் தோறும் பண்ணிவிட்டு இன்றைக்கி வந்து நூற்றி எழுபது குடம் இன்றைக்கி சீரும் சிறப்புமாக பண்ணுறோம். அதே மாதிரி மலர் அபிஷேகமாக ரெண்டாயிரத்தி ரெண்டுலேருந்து மலர் அபிஷேகம் ஆரம்பித்தோம். ரெண்டாயிரத்தி ரெண்டுலேருந்து மலர் அபிஷேகம் ஆரம்பித்து இன்றைய நாள் மட்டும் பதினேழு வருஷமாக மலர் அபிஷேகம், பால் குடம் பதினெட்டு வருஷமாக நடத்துகிறோம். நல்ல மாதிரி பண்ணிருக்கோம். அதே மாதிரி சங்க அபிஷேகமும் ரெண்டாயிரத்தி மூணுலேருந்து சங்க அபிஷேகம் அதுவும் நல்ல மாதிரி பண்ணிட்டு வரோம். கலச அபிஷேகம்னு ஒன்று இருக்குது, அதுவும் வந்து பண்ணுறோம். நெய் அபிஷேகம் பண்ணுறோம், ஜோதியும் பண்ணுறோம்.
அருள்மிகு சுந்தர விநாயகர் திருக்கோயில் குன்றத்தூர் முருகன் கோயில் செல்லும் வழியில் நெல்பாடி தெருவின் எதிரில் அமைந்துள்ளது. இது நூற்றி இருபது ஆண்டுகள் பழமையானது. இது தொண்டை மண்டல ஆதிசைவ வேளாளர் மரபினரால் பராமரிக்கப்படுகிறது. இவ்வாலயத்தில் மூலவர் சுந்தர விநாயகர், வன்னிமரத்து விநாயகர், வலம்புரி விநாயகர், ஆஞ்சநேயர், ராமர் பாதம், நாகம், புவனேஸ்வரி அம்மன், விஷ்ணு துர்கை, நவகிரகம் மற்றும் ஐயப்பன் தனி சன்னதியில் வீற்றிருக்கிறார். சுந்தர விநாயகருக்கு விநாயகர் சதுர்த்தி, சதுர்த்தி, சங்கட சதுர்த்திகள் மிகவும் சிறப்பாக அபிஷேகம் நடைபெறும். மற்றும் விஷ்ணு துர்கைக்கு ஆடி மாதத்தில் வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமைகள் மிகவும் சிறப்பாக அபிஷேகம் நடைபெறும். அது தவிர கார்த்திகை மாதம் ஐயப்பனுக்கு நாற்பத்தி ஒரு நாள் மிகவும் சிறப்பாக மண்டல அபிஷேகம் நடைபெறும். இங்கு குரு பெயர்ச்சியும் சனி பெயர்ச்சியும் வெகு சிறப்பாக நடைபெறும். அனைவரும் இவ்வாலயத்திற்கு வந்து மூலவர் சுந்தர விநாயகரையும் ஐயப்பனையும் தரிசித்து செல்லுமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
கார்த்திகை மாதம் ஒன்றாம் தேதி முதல் இங்கு நாற்பத்தெட்டு நாளும் சிறப்பு அபிஷேகம் ஐயப்பனுக்கு நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த அபிஷேகத்தில் காலையில் ஐந்து மணிக்கு கணபதி ஹோமம், ஆறு முப்பது மணிக்கு அபிஷேகம் நடக்கின்றது. இதே மாதிரி இந்த மண்டல பூஜை அப்படிங்கிறது நாற்பத்தி எட்டு நாள் ஒரு நாள் கூட மிஸ் பண்ணுறதே கிடையாது. டெய்லி அதே மாதிரியாகவும் மாலை நேரங்களிலும் கார்த்தால ஒரு ஹோமம், மாலையில் ஒரு ஹோமம், இரண்டு ஹோமம் ஒரு நாளைக்கு இரண்டு ஹோமம் நடக்கின்றது. அந்த ரெண்டு ஹோமமும் நடந்து கொண்டு இருக்கின்ற காலத்தில் மாலை நேரத்தில் அன்னதானம் நிறையா பேருக்கு இங்கே வழங்கி கொண்டு இருக்கின்றோம். அன்னதானம் எப்படி என்றால், ஒரு நாளைக்கு மலர் பூஜை நடக்கும், ஒரு நாளைக்கு நெய் அபிஷேகம் நடக்கும், ஒரு நாளைக்கு சங்காபிஷேகம் நடக்கும். இதெல்லாம் நடந்து கொண்டு இருக்கும்போது ஒரு ஒருவர் வந்து ஒரு ஒரே ஆள் இந்த மலர் பூஜைக்கு மட்டும் ஒருவர் மட்டுமே அவர் வந்து மூணு லட்சம் இல்லை நாலு லட்சம் ரூபாய் செலவு பண்ணி மலர் பூஜை அந்த சுவாமியே அப்படியே ஃபுல்லாக இதுவாயிருக்கும். அந்த மாதிரி இங்கே பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி மத்தியானம் பார்த்தீங்கன்னாக்கா இங்கே எல்லாருக்கும் இலை போட்டு சாப்பாடு, டேபிள் போட்டு சாப்பாடு போட்டுலாம் நிறையா பண்ணிட்டு இருக்காங்க. நிறையா தொண்டுகள் நிறையா பண்ணிட்டு இருக்காங்க. நீங்களும் இதில் வந்திருந்து கலந்து கொண்டு நடத்துமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த குன்றத்தூர் வட்டாரத்தில் ஒரு லட்சம் பேர் இருக்கோம். எங்கள் கோ இந்த ஐயப்பனுடைய இது ஃபஸ்ட்டு இங்கே சன்னிதானத்தில் வந்து இங்கே நாங்கள் ஆரம்பித்தோம். இதுக்கப்புறமா வந்து இன்னும் சில ஊர்களை கிராமத்துலேயும் நாங்கள் ஐயப்பன் கோயில் கட்டி நிர்வாகம் பண்ணின்னு வரோம். கோயில் சார்பாக வந்து அன்னதானமும் இருக்குது, பிரசாதம் இருக்குது, முறுக்கு, அவல், இது அதர்சம், சோமாசு இது மாதிரி நாங்கள் வாங்குறோம். ரெண்டாவது தேங்காய் பழம் கொடுக்குறோம், பேக் போட்டு தரோம். இதெல்லாமே வந்து நாங்கள் வந்து சிறு சிறப்பாக பண்ணுறோம். அதே மாதிரி யார் வராங்களோ ஐயப்பன்மாருக்கு வராங்கன்னா அவங்களுக்கு உண்டான இருமுடி கட்டி கொடுத்து அவங்களுக்கு உண்டான மரியாதையை வந்து வழி நடத்துகிறோம். நாங்கள் முன்னாடிலாம் இது மாதிரிலாம் இல்லை எங்கள் கோயில். இன்றைக்கி தான் வந்து எல்லாமே நாங்கள் வந்து ஓடுலேருந்து ரெண்டாவது கலசத்துலேருந்து எல்லாமே வந்து இன்றைக்கி தங்க கவசம் கூட வச்சுருக்கோம் ஐயப்பனுக்கு. ஐயப்பனுக்கு நகை தங்கத்தில் நகை ஒரு அஞ்சு சவரம் பத்து சவரம் வச்சுருக்கோம் ஐயனுக்கு. வெள்ளி குடத்தில் நாங்கள் பால் எடுக்கிறோம். ரெண்டாவது வந்துட்டு ஒவ்வொரு ஒரு ஆண்டும் ரொம்ப விமர்சனமாக வந்து எங்களுக்கு மலர் பூஜை பண்ணுறோம். காலையில் வந்து மலர் பூஜை இது சங்கல்பம் பண்ணுவோம். காலையிலையும் மாலையிலையும் வந்து பூஜை இருக்குது, அதுவும் பண்ணுறோம். வருஷத்துக்கு அந்த நாற்பத்தெட்டு நாளும் அது நடந்துட்டுருக்கும்.